அட விடுங்கப்பா, ஷோ அப்படின்னா 4 சண்டை வரத்தான் செய்யும். அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா வாழ முடியுமா? அது மட்டும் இல்லாம Kamal Haasan அவர் நேர்ல பார்த்தா கண்டிப்பா இந்த கேள்வியை கேட்டே ஆகணும், இதை நான் சொல்லியே ஆகணும் அப்படின்னு ரொம்பவே பிடிவாதமா இருக்காங்க காமெடி ஆக்ட்ரஸ் மதுமிதா அவங்க. பொதுவா நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், நிறைய சிரிக்கிறவங்க, நிறைய பேரை சிரிக்க வைக்கிறவங்களுக்கு சொல்லப்படாத ஒரு முகம் இருக்கும் அப்படின்னு. சின்ன சின்ன விஷயத்துக்கும் ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க, டக்குன்னு கோவம் வந்துடும், அவங்களால சின்ன ஏமாற்றத்தை கூட தாங்கிக்க முடியாது அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதுல பாதி உண்மை அப்படிங்கிறத Bigg Boss நிகழ்ச்சியில மதுமிதா அவங்க ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. வனிதா அவங்க கலந்துக்கிட்ட அந்த சீசன்ல மதுமிதா அவங்களுமே கலந்துருந்தாங்க. காமெடி ஆக்ட்ரஸா சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரைக்கு தடம் பதிச்ச இவங்க ஜாங்கிரியா நம்ம எல்லாருடைய மனசுலயுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா அப்படி கட்டில் போட்டு உட்காந்துட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனை வந்துட்டு இருந்த அந்த டைம்லயே மதுமிதா அவங்க Bigg Boss சீசனை விட்டு வெளியவும் வந்துட்டாங்க. ரீசெண்டா நிறைய பேர் கேட்டிருந்த கேள்விக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வனிதா அவங்கள நேர்ல பார்க்கும்போது நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட சண்டை போட்டுட்டா எப்படி இருப்போம், அதே மாதிரி தான் மனசுக்குள்ள வச்சுட்டுலாம் பழி வாங்குற எண்ணம்லாம் கிடையாது, எப்பவும் போல நல்லா இருக்கீங்களா, வந்தீங்களா, எப்படி இருக்கீங்க அந்த மாதிரி பேசிக்கிறதோட சரி. அண்ட் அது மட்டும் இல்லாம Kamal Haasan அவரை நேர்ல பார்த்தா சதி லீலாவதி பார்ட் 2 அந்த படத்துல கண்டிப்பா எனக்கு ஒரு வாய்ப்பு வேணும் அப்படிங்கறத உறுதியா நான் கேட்டே ஆகணும் அப்படின்னுமே ஷேர் பண்ணிருக்காங்க. அண்ட் மதுமிதா அவங்க நடிச்ச எந்த ஒரு மூவி, அதுவும் பர்டிகுலரா எந்த ஒரு காமெடி சீன் உங்களுக்கு ஃபேவரட் அப்படின்னு மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.